கன்னி ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். கன்னி ராசி நபர்களை பொறுத்தவரை ஜென்ம ராசி 2 3, அதாவது 1 2 3 இந்த 3 இடங்களுடைய கனெக்டிவிட்டியும், அதே போல் ராசிநாதன் புதன் சுயசாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையும் இருக்குது. ஸோ அந்த வாரத்தில் இந்த ஒர்க்கிங் டேஸை வந்து நல்ல விதமான சூழ்நிலையாக கொண்டு போகலாம். வாரத்தின் ஒர்க்கிங் டேஸ் லாஸ்ட்டு வரக்கூடிய அந்த லீவ் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட கொஞ்சம் சரியில்லாத சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ ஒர்க்கிங் டேஸ் அப்படிங்கிற ஒரு தன்மையை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் நல்ல நாட்களாக நகரும். ஸோ ஒர்க்கு ப்ரெஷர் எதுவாக இருந்தாலும் பெரிய அளவுக்கு அழட்டிக்க தேவையில்லை. ஒர்க்கு ப்ரெஷரே இருக்காது, கொஞ்சம் குறைஞ்சிரும். இந்த தேவையில்லாத டென்ஷன் அப்படிங்கிற அந்த சமீபத்திய பிரச்சனைகள் சமீப காலமாகவே கன்னிராசி நபர்களுடைய தேவையில்லாத கடுகடுப்பான சில சூழ்நிலைகள்லாம் சந்திச்சிருப்பீங்க. அந்த கடுகடுப்பான சூழ்நிலைகள்லாம் அப்படியே கொஞ்சம் நல்லாவே குறையக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். இந்த அவரவர் லெவலுக்கு ஏற்ப அந்த கடுகடுப்பு அப்படிங்கிறத வந்திருக்கும். ஒரு எரிச்சல், முன்னுக்கு பின் முரணாக நடக்கிறது, பழக்க வழக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களே பஞ்சாயத்தை கொண்டு வந்து சேர்க்கறது, கூட இருக்கிற குடும்ப உறுப்பினர்களே சில விஷயங்கள்லாம் சரியில்லாமல் புரிஞ்சுக்கிறது, நம்ம ஏதாச்சும் செய்ய போனாக்கா அவங்க ஏதாச்சும் ஒன்று செஞ்சு சொதப்பல்ல விடுறது, நம்ம ஒரு விஷயத்த ஒருத்தவங்கள்ட்ட செய்ய சொன்னோம்னா தப்பாக செஞ்சு எவ்வளோ தான் கிளிப்புள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொன்னாலுமே அது தப்பாகவே செஞ்சு முடிச்சிடுறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படிங்கிற அந்த சூழ்நிலையெல்லாம் கடுகடுப்பு உங்களுக்கு வந்து காட்டக்கூடிய நாட்களாக தான் போணுச்சு. ஸோ அந்த டென்ஷனை வந்து எங்கே காட்டுறது, யார்கிட்ட காட்டுறது, இது நம்மளை தலைவிதி அப்படிங்கிற ஒரு கவலையான ஒரு சூழ்நிலைக்கும் போனீங்க. ஸோ அந்த மாதிரியான அந்த கடுகடுப்பு சூழ்நிலையில் இந்த வாரம் கொஞ்சம் நல்லாவே கிட்டத்தட்ட 90% குறைஞ்சிரும் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கலாம். காரணம் என்னன்னாக்கா இந்த சந்திரனுடைய வளர்பிறை அமைப்புகள், பணப்புழக்க அமைப்புகள், பொருளாதார அமைப்புகள் ரொம்ப நாள் கழித்து காசை கொஞ்சம் கண்ணில் பார்க்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும் கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை. இல்லை காசு வர்றதுக்கான வழி தெரியக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். ரெண்டு விதத்துலையும் எடுத்துக்கலாம். மாத கடைசியாக இருக்குது, எப்படி காசு கிடைக்கும் அப்படிலாம் நீங்கள் கேட்குறது ஒரு பக்கத்தில் இருந்தாலும் இந்த பணப்புழக்க அமைப்புகளில் சில விஷயங்கள் இந்த சில நபர்களுக்கு மாத கடைசியை தள்ளுறது போதும் போதும் ஆகிடும் இல்லையா? இந்த வாரம் வந்து இந்த மாதத்தோட கடைசி வாரம், அதனால் இந்த வாரத்தை கொஞ்சம் நல்லபடியாக தள்ளலாம் அப்படிங்கிறதுக்கான பொருளாதார அமைப்புகள் சௌரியமாக இருக்க போகுது கன்னிராசிக்கு. குடுக்கல் வாங்கல் நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும். குடுக்கல் வாங்கல் அது எந்த விதமாக இருந்தாலும். அதே போல் பழைய கடனை வந்து தீர்க்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்க போகுது கன்னிராசி நபர்களுக்கு. பழைய கடனை சரி செய்யக்கூடிய ஒரு வாரமாக இருக்குது. அதுக்கு அடுத்த நிலைமையாக சில நட்புகள், நட்புகளை நீங்கள் இந்த வாரத்தில் கொஞ்சம் சம்பாதிக்கக்கூடிய வாரமாக இருக்கும். கன்னிராசி நபர்கள் தங்களோட லைஃப்பில் புதிய நட்புகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்குது. ஆக இந்த வாரத்தில் ஒர்க்கிங் டேஸ் வந்து உங்களுக்கு பலமாக இருக்க போகுது. ஸோ எதை செய்கிறதா இருந்தாலும் அந்த வாரத்தோட பிகினிங்லேயே கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லபடியாக செஞ்சு முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் வார கடைசியில் போய் ஏதாவது பண்ணிக்கலாங்கிறது சில சொதப்பல்களை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். பிகினிங்லேயே நீங்கள் வந்து உங்களுக்கு வேணுங்கிறத பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.